அப்ப நம்மளையும் இந்த உலகம் நம்புது அப்படின்னு அவரை நினைச்சு அவருக்கே பெருமையா இருக்குது. அப்ப தொடக்கத்துல தன்னுடைய நெருங்கிய நண்பர்கள்ட்ட காட்டின அந்த கைவரிசைய அவர் விரிவுபடுத்த முயற்சிக்கிறாரு. அதுக்கு தோதாதான் அறக்கட்டளை இருக்குது இல்லையா, அந்த அறக்கட்டளைய நல்ல தோதா பயன்படுத்திக்கிறாரு. அறக்கட்டளைக்கு ஆள் சேர்க்கிறாரு. ஒரு கம்பெனிக்கு, ஒரு தொழிற்சாலைக்கு லேபரை சேர்க்கிற மாதிரி ட்ரஸ்ட்டுக்கு ஏஜெண்டுகளை போடுறாரு. இவர் அந்த செல்போன் மெசேஜை காட்டி மற்றவர்களும் விட்ட அதே புருடா கதையை தன்னுடைய ஏஜெண்டுகளுக்கும் ஒப்பிக்கிறாரு. அதை அவங்களுக்கு திரும்ப சொல்ல வைக்கிறாரு. ஒரு நகைச்சுவை காட்சி ஒன்றுல அந்த ஃபர்னிச்சரை, அரசர் காலத்துல பயன்படுத்தின ஃபர்னிச்சரை ஏலம் விடுறது, அதை ஏலம் எடுக்கிறதுன்னு ஒரு 10 பைத்தியங்களை பிடிச்சி நிப்பாட்டுவாங்க பாத்தீங்களா, அது போல இவர்களுடைய ஏஜெண்டுகளை நல்லா ட்ரெயின் பண்ணாரு. இவர் சொல்றதை அப்படியே கிளிபிள்ளை போல அதே மொழியில மற்றவர்களிடம் சொல்லி அந்த பணத்தை வசூல் செய்யக்கூடிய அளவுக்கு இவர்களுடைய ஏஜெண்டுகளை நல்லா ட்ரெயின் பண்ணாரு.
ரூபாய் 1000, 2000, 6000,
4000, 8000. பிம்பிளிக்கு பிள்ளாட்டி.
பிம்பிளிக்கு
பஞ்சாப் மொழியில 10,000 அர்த்தம்.